அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த தொடரில் ஒரு சில நாட்களாக மௌலூது எந்த அளவிற்கு ஒரு வழிகேடு, அது எந்த அளவிற்கு அபத்தமான வரிகளும் ஷிர்கான வாசகங்களும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதே சூழ்நிலையில் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், ஆலிம்களாக இருப்பவர்கள், மார்க்கத்தை படித்தவர்களாக இருப்பவர்கள் இந்த மௌலூது கூடும் என்றும் ஜும்மா உரைகளில் கூட இந்த மௌலூதுகளில் எந்த விதமான ஷிர்கான வரிகளும் கிடையாது என்று பகிரங்கமாக பேசி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவா நம்முடைய காலங்கள் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு சில விவாதம் எல்லாம் நடக்கும். மக்கள் வழிகெடுவதற்கு எது காரணம், மக்களினுடைய அறியாமையா அல்லது ஆலிம்களா என்றெல்லாம் விவாதம் நடக்கும். ஆனால் இப்போது தெளிவாக தெரிகிறது, மக்கள் அறியாமையின் காரணமாக வழிகேட்டின் பக்கம் போவது கிடையாது, ஆலிம்கள் தான் அவர்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நடக்கக்கூடிய நடைமுறைகளிலிருந்து நமக்கு ஒவ்வொரு சான்றாக தெரிந்து கொண்டிருக்கிறது. பேசுறவங்க என்ன தெரியுமா பேசுறாங்க, சுபஹான மௌலூது எடுத்துக்கிட்டோம்னா இதுல சிற்கான வரிகள் இருக்குதா, கொள்கைக்கு மாற்றமாக ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவும் கிடையாது. இதுல சிற்கான வாசகங்கள் கிடையாது, இதுல கொள்கைக்கு முரணான வாசகங்கள் கிடையாது, எல்லாமே கொள்கைக்கு உட்பட்டுதான் இருக்கு. நபி அவர்கள் புகழக்கூடிய புகழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் சகியான செய்திகளினுடைய ஒரு சில வாசகங்கள் தான் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி ஒரு சில வாசகங்களை சுட்டி காட்டி அதற்கு வேறு கோணத்தில் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சரி, அந்த வேறு கோணத்தில் சொல்ற பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறார் கேட்டால் அதுவும் கிடையாது. என்ன ஒரு வார்த்தைக்கு சொல்றாங்கன்னா, இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பார்ப்போம் எவ்வாறெல்லாம் இந்த சுபஹான மௌலூதில் இணை வைப்பான வரிகள் இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக பார்ப்போம். அது முதல் கட்டமாக சுபஹான மௌலூதில் இடம்பெறக்கூடிய வரி அஸ்ஸலாமு அலைக்க யா மாஹிய துனூப், எங்களினுடைய பாவங்களை எங்களினுடைய குற்றங்களை மன்னிப்பவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்கின்ற ஒரு வாசகம் இருக்கிறது. இது நமக்கே தெரியும். ஒரு சின்ன பிள்ளையை கூப்பிட்டு பாவ மன்னிப்பு யார்கிட்ட தேடணும், யாருடைய பாவத்தை மன்னிப்பா அப்படின்னு கேட்டா அந்த சின்ன குழந்தை கூட சொல்லும், அல்லாஹ் தான் பாவ மன்னிப்பு தேடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்துல தான் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறார்கள். சஹாபாக்கள் அனைவரும் இறைவனிடத்தில் தான் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறார்கள். பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்குரியது. அந்த ஆற்றலை கொண்டு வந்து நபியிடத்தில், நபியே நீங்கள் தான் எங்களினுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு எப்படி தெரியுமா விளக்கம் கொடுக்கிறாங்க? ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை கொடுக்கணும்ல. சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐந்து பெயர்கள் இருந்தது. முஹம்மத், அஹமத், மாஹி, ஹாஷிர், ஆகிப் என்கின்ற ஐந்து பேர் இருந்துச்சு. முஹம்மது, அஹமது நமக்கு தெரியும். மூன்றாவது பெயராக ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மாஹி என்கின்ற பெயர் தனக்கு இருப்பதாக கூறினார்கள். இதுதான் ஆதாரம். பார்த்தீங்கன்னா, மாஹி என்றால் என்ன? பாவங்களை அழித்தொழிப்பவர். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் நாம சொல்லல, ரசூலுல்லாஹ் தான் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பெயராக எனக்கு மாஹி என்கின்ற பெயர் இருக்கிறது. அதே போன்று தம்முடைய சிறிய தந்தையான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றவர்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விட்டு நான் ஒரு மாஹியாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அவர்கள் செய்த அந்த தீமை தீமையை மன்னித்த மன்னிப்பதின் காரணமாக தன்னை மாஹி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதைத்தானே நாங்களும் சொல்றோம், என் மாஹிய துனு வசலாம் அலைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே யோசித்து பாருங்கள், இது சற்று சிந்தித்து பார்த்தால் தெரியும் எந்த அளவுக்கு ஒரு வழிகேடு என்று. மாஹி என்கின்ற பெயர் அனைவருக்குமே வரும். ஒருத்தர் வந்து என்னை அடிச்சிட்டாரு, நான் அவரை பிடிச்சிட்டு இப்ப நான் கூட சொல்லுவேன், நான் ஒரு மாஹியாக இருக்கிறேன். இது தனிப்பட்ட ரீதியிலான விஷயம். ஆனால் அந்த மௌனூர் வாசகம் யா மாஹிய துனூ, துனூ என்றாலே நமக்கு தெரியும் அது ஒரு பாவம். தண்டு துனூவை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு தான் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயாவது எப்பா நீ அவனை கொலை செஞ்சுட்ட, நான் உன்னை மன்னிச்சுட்டேன், நீ சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லி இருக்கிறார்களா? தண்டை துனூ என்கின்ற அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்கு இருக்கிறது. ஆனால் இந்த மௌனூர் வரிகளில் அதை சேர்த்துத்தான் சொல்கிறார்கள், யா மாஹிய துனூ என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாஹி என்று சொன்னால் அவர்கள் தீமைகளை அழித்தார்கள். மக்காவினுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு? தீமைகளை அழிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையை தான் மாஹி என்பது குறிப்பிடுகிறது. மக்காவை எடுத்து பார்த்தோம்னா அவர்கள் விபச்சாரத்தில் மூழ்கி இருந்தார்கள், மதுபானத்தில் மூழ்கி இருந்தார்கள், இணைகளில் மூழ்கி இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வருகிறார்கள், எல்லா தீமைகளையும் அழிக்கிறார்கள். அதே மக்காவை பரிசுத்தமாக மாற்றுகிறார்கள், விபச்சாரத்தை அழிக்கிறார்கள். அந்த தீமையை அழித்த மாஹியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று மக்காவில் மதுபானத்தை குடித்துக் கொண்டிருந்தார்கள், மதீனாவிலும் குடித்துக் கொண்டிருந்தார்கள். தடை செய்கிறார்கள். மதீனாவில் ஆணாக கொடுக்க முடியும். மதுபானத்தை குடிக்கக்கூடிய தீமையை அழித்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் மாஹியாக இருந்தார்கள். மாஹி என்கின்ற பெயர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறது. மாஹிய துனூப் என்கின்ற பெயர் இருக்கிறதா? பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வை தாண்டி வேறு எவருக்கும் கிடையாது. நாளைக்கு மறுமை நாளே எல்லாரும் தான் ஓடுவோம். ஆதம் நபியிடத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வரைக்கும் அல்லாஹ்வை பரிந்துரை செய்ய உங்களினுடைய பாவத்தை அல்லாஹ்வை மன்னிக்க சொல்லுங்கள் என்பதற்காக ஒவ்வொரு நபியிடமும் ஓடுவோம். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் கேட்டிருக்காங்க, நபியை நீங்க தான் மாஃபி எடுக்கணும், நீங்களே பாவத்தை மன்னிச்சிருங்க, எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருங்க. அந்த கூட்டம் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இது அனைத்தை பொறுத்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரிகிறது, இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிப்பவன், அளவிலா அன்பாளனாக இருக்கிறான். இப்படி ஏதாவது ஒன்றை சொல்லி சுபஹான மௌலிதில ஏராளமான வாசகங்களை எடுத்து பார்த்தால் அதில் தெல்ல தெளிவாக இணை வைக்கக்கூடிய காரியங்கள் அவ்வளவு இருக்கிறது. அப்படியே தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு ஏதாவது ஒரு முட்டுக்கட்டையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயத்தில் நாம் தெளிவாக கொள்ள வேண்டும். மாஹிய துனூப் என்பது அல்லாஹ் ஒருவன் தான். மாஹி என்கின்ற பெயருக்கு மாத்திரம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகுதியானவர்களே தவிர மாஹிய துனூப் பாவங்களை மன்னிப்பது இறைவனினுடைய ஆற்றல் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை கேட்கக்கூடிய பாமர மக்களுக்கு என்ன தெரியும்? ஆமா, கரெக்டா தானே சொல்றாரு ஆலிம் சார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மாஹி ஒரு பேர் இருக்குதானே, அவங்களே ஒரு சில மக்கள் எல்லாம் மன்னிச்சிருக்கிறாங்க தானே, தனிப்பட்ட ரீதியில எனக்கு ஒருத்தன் ஒரு தீமை செய்தா என் பொருளை திருடிட்டா என்னை அடிச்சுட்டானா அதை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் எல்லோருக்கும் இருக்கிறது. ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான், கோச்சாரம் செஞ்சுட்டான், அந்த பாவத்தை மன்னிக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். அந்த தீமைகளை மன்னிப்பதாகத்தான் சுபஹான மௌலிதில் வரக்கூடிய மாஹிய துனூப் என்கின்ற வாசகம் இங்கு இருக்கிறது. இது போன்ற வாசகங்களிலிருந்து நாம் சற்று தெளிவாக நாம் சற்று பார்வை செலுத்த வேண்டும். இது போன்ற ஒரு சில விளக்கங்களை கொடுத்து சுபஹான மௌலிது கூடும் தான், மௌலிது ஓதுவதனால் நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறதா என்று நம்மை வலியுறுப்பதற்கு ஒரு சில சக மனிதர்கள் கிடையாது, ஆளுங்களே கூட வந்தாலும் நாம் சற்று தெளிவாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து ஏராளமான பேச்சுக்களை எல்லாம் பேசியிருக்கிறார். மறைவானவற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவார்கள். அதை அந்த சுபஹான மௌலிதில் இடம்பெற்றிருக்கிறது, அதுவும் சரிதான் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற சுபஹான மௌலிதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிக்குமான அர்த்தம் என்ன, அதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் சரிதானா, அது உண்மையிலேயே சுபஹான மௌலிதில் எந்த அளவுக்கு ஷிர்க் இருப்பது என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலத்தில் படிப்படியாக அறிந்து கொள்வோம். வாஹிர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.